அக்காவை காதலித்த பட்டியலின இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் நெல்லை நகரை கடந்து தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஆணவ கொலையின் இரத்த நெடி தமிழகத்தில் மீண்டும் வீசத் தொடங்கியுள்ளது.
இப்படி ஒரு சாதி கொடுமை தீண்டாம அதை மாற்றிட பாடுபட்டு வெற்றி கண்ட இயக்கம்தான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.
நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
இதற்கு தீர்வு கிடைப்பது எப்போது?
தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைக்கும் போது சாதிவெறி கொலைகளை தடுக்கவும் சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படும் என திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு?
சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் விழுப்புரத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன், எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
சரி சரி, சரிங்க சரி,
நாம படிச்சு படிச்சு பல காணொளிகள்ல இதை வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம், பேசிக்கொண்டே இருக்கிறோம். தென் மாவட்டங்கள்ல இந்த சாதி கலவரங்கள் என்பது இந்த ஆட்சி வந்ததற்கு அப்புறம் அதிகமாகி கொண்டிருக்கிறது.
தீட்டுனா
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 ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்த ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார் என்றால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை.
வேறொரு சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞன் தன்னுடைய தங்கச்சியை வந்து காதலிச்சுட்டான் அப்படின்னு ஒரே ஒரு காரணத்திற்காக நல்ல படித்த ஒரு பட்டதாரி, நல்ல வசதியான ஒரு ஒரு பெரிய நிறுவனத்தில் பணி செய்யக்கூடிய ஒரு இளைஞனை பட்ட பகல்ல மூணு மணிக்கு வீட்டு வாசல்ல வச்சு சுஜித்து கவின்குமாரை வெட்டுறான்.
எங்கள் வீட்டில் எனக்கு அக்கா இருக்குது, தங்கச்சி இருக்குது. அவங்க சொன்ன கருத்து தான் நானும் சொல்கிறேன். என் ஜாதியை தவிர வேறு எந்த ஜாதியில் லவ் பண்ணலாம், என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒன்று வெட்டுவேன், இல்லைன்னா எப்படி சொல்கிறது, பையனை வெட்டுவேன். நான்
வாழ்றதுக்காக தான் மனுஷன் உருவாக்கின ஜாதி மதம் இனம் மொழியெல்லாம் செத்ததுக்கு அப்புறம் எல்லாம்
சாதி மயிரை புடிச்சிட்டு தொங்கு.
நீங்க நீங்களா இருக்கிற வரைக்கும், நான் நாயா தான் இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குற வரைக்கும் இங்க எதுவுமே மாறாது.
தொடர்ச்சியாக இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ச்சியாக இதுவரைக்கும் இருபத்தி ஆறு ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு. அதிமுக ஆட்சி காலத்துல இந்த ஆணவ படுகொலைகள் நிகழ்ந்த பொழுது மிகப்பெரிய அளவுல போராட்டங்கள் தமிழ்நாட்டில் வெடித்தது. மிகப்பெரிய அளவுல ஆணவ படுகொலைக்கு எதிரான குரல்கள் தமிழ்நாட்டில் ஒலித்தது.
உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான்.
இப்பொழுது ஆணவ படுகொலைக்கு எதிரான குரல்கள் தமிழ்நாட்டில் ஒலிக்குதா?
சத்தமா பேசுங்க.
பேச முடியாது.
ஏன்?
வாங்கிவிட்டோம்.
மூடு.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
சாதி பிரச்சனைகளே இல்லையா அப்படின்னா எல்லா ஆட்சியிலும் சாதி பிரச்சனைகளே இருந்திருக்கிறது. ஆனால் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் சாதி பிரச்சனை என்பது தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது.
இதுல வேற அம்மா மேல சத்தியம் ஜாதி. ஓப்பனிங்ல எவ்வளவு கம்பீரமா இருந்தையோ அதே கம்பீரத்தை யாரோ எவரோ மாதிரி மைண்டம் பண்ணு.
இதை கேள்வி கேட்கும் இடத்தில் கூட இந்த ஆட்சியாளர்கள் இல்லை. ஏனென்றால் இது அவர்களுடைய ஓட்டு அரசியலை வந்து பாதிக்கும் என்பதனால் அவர்கள் அதை கண்டும் காணாமலும் இருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம பல முறை எடுத்து சொன்னப்புறம் கூட
அப்ப உங்களை நடவடிக்கை எடுக்க சொன்னா எங்க அந்த ஜாதி சப்போர்ட் போயிருமோன்னு பயந்து எந்த நடவடிக்கை எடுக்காம சும்மா இருந்துட்டீங்க. தமிழ்நாடே பத்திக்கிட்டு எரிஞ்சுது. அதை பத்தி உங்களுக்கு கவலை இல்ல. இப்ப உங்களுடைய ஒரே குறிக்கோள் உங்க பதவியை விட்டுறக்கூடாது, அப்படிதானே?
அதை அப்படியே கடந்து போகிறாங்க. நம்ம கண் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நாங்குநேரியில் எப்படி ஒரு மாணவன், ஒரு தலித் சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவன், அவன் அதிக மதிப்பெண்களை பெற்றான் என்கிற ஒரே காரணத்திற்காக அவன் வீடு புகுந்து அவன் வந்து அவன் வெட்டப்பட்டான் அப்படின்னு சொல்லப்பட்டது.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
இந்த சம்பவம் நடந்த உடனேயே அந்த கல்வி அமைச்சர் யார், இந்த உதவாநிதிக்கு போஸ்டர் ஓட்டுவானே லாலாகடை சாந்தி, அந்த விலங்கா வெட்டி, அவன் வந்து அங்கே போயிருக்கணும். போனான்னா போகலை. இப்படி இந்த தென் மாவட்டங்கள் முழுக்க நடக்கக்கூடிய சாதி பிரச்சனைகள் அப்படின்றத கண்டும் காணாமலும் இந்த ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள்.
மணியா, சாதியாவும் மதமாவும் நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்கிற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டியது.
அப்ப நம்ம மாதிரி ஆளுங்க சந்தோஷமா இருக்கிறத இந்த சாதியிலே கண்டுபிடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
வட மாவட்டங்களில் மட்டும் என்ன சாதி பிரச்சனைகள் இல்லையானால் வட மாவட்டங்களிலும் இருக்கிறது. வட மாவட்டங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க நீங்கள் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவில் அந்த விவகாரத்துலையும் பார்த்தீங்கன்னா கண்டும் காணாமல் தான் அரசாங்கம் இருந்தது.
தீண்டாமை ஒன்றது ஒன்று இன்றதே இங்கே இல்லை. அமைச்சர் ஐயா பொன்முடி அவங்க வந்து மரக்காணத்தில் வந்து ஜா சல்ல கள்ளசாராயண அந்த இதுக்கோசம் அதை தி திசை திருப்பத்துக்கோசம் மேல்பாதி ஜாதி கலவரத்தை பொன்முடி ஐயா அவர்கள் இங்கே வந்து ஏற்படுத்திட்டு போயிருக்காங்க.
நீங்கள் இவர்கள் மனம் புண்பட்டு விடுமோ அவர்கள் மனம் புண்பட்டு விடுமோ அப்படின்றதை பார்த்து நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது அப்படின்றதை ஏற்க முடியாது.
இவங்க பண்ணுறதெல்லாம் என்ன சார் அக்கிரமமாக இருக்குது சார். இவங்களாம் பண்ணுறது ரொம்ப தப்பு சார்.
இது தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. கடந்த நான்கு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னாக்கா தலித் மக்களுக்கு எதிரான வன்முறை அப்படின்றது அதிகரித்திருக்கிறது அப்படின்றதை இந்த தலித் ஆர்வலர்கள் என்று சொல்லப்படுகின்ற தலித் பிரச்சனைகளை எல்லாம் முன்னிறுத்தக்கூடிய அந்த நபர்கள் சொல்கிறார்கள்.
ஆனால் இந்த அரசாங்கம் கள்ள மௌனம் சாதிக்கிறது. உதாரணத்திற்கு வேங்கை வயல் பிரச்சனையை எடுத்துப்போம். வேங்கை வயல் விவகாரத்தில் புகார் கொடுத்தவர்கள் மீதே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இவர்கள் நீதிமன்றத்தில் போய் கொடுக்கிறார்கள்.
நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
ஊர் ஊரா போய் கருணாநிதி சிலையை திறந்து வைத்து விட்டால் சாதி சம் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்று நினைக்கிறாரா முதலமைச்சர்? அல்லது தீர்ப்பதற்கு ஏதாவது ஒரு யோசனையை வைத்திருக்கிறாரா என்றால் எதுவுமே கிடையாது. இதை மடைமாற்றம் செய்வதற்கு என்ன நா நாடகத்தை அரங்கேற்றலாம் அப்படின்றத தான் இவங்க பார்ப்பாங்க.
நம்ம கையும் களவுமா இதுல சிக்கிட்டோம்னு வச்சுக்க, கண்ணுக்கு தெரியாத நாலு விஷயத்த சொன்னா அவன் நிமிந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம குனிஞ்சு வண்டி ஓட்டிட்டு போயிட்டோம் அந்த கேப்ல.
திருநெல்வேலி அப்படின்னாலே சாதி ஆதிக்கம் நிறைந்த மாவட்டம், அங்க எல்லாருமே சாதி பார்ப்பாங்க.
நான்கு நெறியிலே பாண்டி பைய கம்பெடுத்தா சங்கரன் கோயில் வர்ற சர்க்கார் வண்டி ஓட்டாதான்.
நாட்டு எல்லையை தாண்டினா நம்ம மொத்த பெரிய வெள்ளைக்காரன் கீழ் சாதியா தானே பாக்குறான். இதுல நீ வேற அந்த சாதி இந்த சாதின்னு சாதி மயிரை புடிச்சிட்டு தொங்கு. நம்ம போராடுறதுக்கு இன்னும் நிறைய பெரிய பெரிய விஷயங்கள் இருக்குன்னு.
ஆணவ படுகொலைக்கென்று ஒரு தனிச்சட்டத்தை இயற்றுங்கள் என்று ஒட்டுமொத்தமான எதிர்கட்சிகளும் குரல் கொடுத்த போது அதெல்லாம் தேவையில்லை, இருக்கிற சட்டமே போதும், ஆணவ படுகொலைக்கென்று தனிச்சட்டம் தேவையில்லை என்று தமிழ்நாடு அரசு திமுக அரசு சொன்னது.
அழிஞ்சு போவ, நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லா இருக்க மாட்டா. வாங்க தங்கச்சிங்களா, அந்த வழக்கு பார்த்துட்டு வாங்க, அந்த பக்கம் வாங்க.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.